Hi guys, welcome back to our channel. First of all வந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கவங்க எல்லாருக்கும் நான் சாரி தான் சொல்லணும். ஏன்னா லென்த் வீடியோ போட்டு ஒன் மந்த் ஆயிடுச்சு. போன சிக்ஸ்டீன் போட்டேன், போன சிக்ஸ்டீனோ சிக்ஸ்டீன் தான் போட்டேன்னு நினைக்கிறேன். ஜூலை சிக்ஸ்டீன் போட்டேன். இன்றைக்கி ஆகஸ்ட் ஃபிஃப்டீன். எப்படியும் நாளைக்கு தான் உங்களுக்கு அப்லோட் ஆகும். இன்றைக்கி எடிட் பண்ணி நாளைக்கு தான் அப்லோட் ஆகும். ஸோ ஒன் மந்த் கரெக்டாக ஒன் மந்த்துக்கு ஒரு தடவை வீடியோ போடுற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் கொஞ்சம் எஃபர்ட் எடுத்து தினமும் வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். தினமும் இல்லைனாலும் வாரத்தில் ஒன்று, வாரத்தில் ரெண்டு, இந்த மாதிரியாவது போட ட்ரை பண்ணுறேன். ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா அஸ்வின் சாரும் மெயின்டைன் பண்ணிவிட்டு எங்களால் இதையும் மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மெயினாக என்னைய எப்படி சொல்கிறது, நான் அதுக்கும் கிளம்பி உட்கார்ந்ததுக்கப்புறமும் இதுக்கு வந்து தனியாக எடுக்கணுமா, அதுக்குள்ளாம என்ன எடுக்கிறது, அந்த மாதிரிலாம் நிறையா தெரியும். மொத்தமாக அதுலேயே எல்லாமே போட்டுரும். டெஸ்ட்டு, ஸ்கேனு எல்லாமே நாங்கள் அந்த சேனலே போடுறங்காட்டி இதில் என்ன போடுறதுன்னு தெரியல. ஆனால் நிறையா பேர் வந்து என்கிட்ட கேட்டது என்னென்னா, அக்கா உங்களோட Pregnancy Symptoms சொல்லுங்கள், எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மோஸ்ட்லி அதுதான் வந்துச்சு. சரி, அதுக்காகவே இந்த வீடியோ எடுக்கலாம், எனக்கு என்ன சிம்டம்ஸ் வந்துச்சு அப்படிங்கிற சொல்கிறதுக்காகவே இந்த வீடியோ எடுக்கலாம் தான் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ அது எல்லாமே இந்த வீடியோவில் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நார்மலாகவே இர்ரெகுலர் பீரியட்ஸு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து டூ மந்த்ஸுக்கு முன்னாடி தான் பேபி பிளான் பண்ணியிருந்தோம். மொத்தமாக வந்து டூ மந்த்ஸ் அதுக்கப்புறம் தான் நான் வந்து ப்ரெக்னென்ட் ஆயிருந்தேன். அதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் பிளான் பண்ணாதங்காட்டி அதை பற்றி நாங்கள் யோசிக்கவே இல்லை. அந்த டூ மந்த்ஸே பார்த்தீங்கன்னா மந்த்லி மந்த்லி எனக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸையும் தாண்டி எனக்கு ஒரு நினப்பு வரும். இந்த ஒரு நாள் தள்ளி போனால் கூட ஆ நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கணும். எனக்கே வந்து அஸ்வின் எனக்கு இந்த மாதிரி சாப்பிடணும் அஸ்வின், எனக்கு அது வாங்கி கொடுங்க இது வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னையவே நானாக ஒரு கற்பனையாக நினச்சி நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படின்னு நினச்சி நினச்சி நானாக ஒன்று பண்ணுவேன். அஸ்வின் அதை ஓப்பனாகவே என்கிட்ட சொல்லிடுவாங்க, நீ ஏன் சும்மா சும்மா இதை பற்றியே நினச்சிட்டு இப்படியே பண்ணிட்டு இருக்க, அதை விடு அப்படின்னு சொல்லி ரொம்ப திட்டுவாங்க. நானாக வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கணும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த நடக்கிறது பொறுமையாக நடக்க இந்த மாதிரிலாம் நிறைய நான் பண்ணேன். இந்த டூ மந்த்ஸில் ப்ரெக்னென்சி பிளான் பண்ணி டூ மந்த்ஸில் அப்போ நாங்கள் வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸ், ஆனால் பீரியட்ஸ் ஆகிட்டேன். அப்புறம் வந்து நான் விட்டுட்டேன் அதை, அந்த கான்சியஸே இல்லை. நாங்கள் பேபிக்கு பிளான் பண்ணுறோம்னு கான்சியஸே இல்லை. டூ மந்த்ஸுக்கு அப்புறம் ஒன் மந்த் அதுக்கப்புறம் அடுத்த மந்த் வந்து நான் பேபிக்கு பிளான் பண்ணுறேன் அப்படிங்கிற ஒரு கான்சியஸே இல்லை. ஆனால் பிளான் பண்ணோம், மைண்டில் ஏற்றிக்கல நாங்கள் அதை. அன்னைக்கு நான் யதார்த்தமாக வந்து கோயிலுக்கு போனோம். அதுக்கு முன்னாடி வந்து எனக்கு எந்த ஒரு சிம்டம்ஸுமே இல்லை. யதார்த்தமாக கோயிலுக்கு போனால் வெயில் வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அந்த தேர் ஃபங்க்ஷனில் போயிட்டு தே தேரில் ஏறும் போதே சரியான கூட்டம். ஏறுறதுக்கு முன்னாடியே வந்து எல்லாரும் நம்மகிட்ட பேசுவாங்கல்ல, பேசுவாங்க. நான் எப்பவுமே எல்லாத்துட்டையும் சிரிச்ச மூஞ்சியாக தான் பேசுவேன். ஆனால் வந்து ரொம்ப மூஞ்சி எனக்கு சுருங்கின மாதிரி ரொம்ப கேவலமாக இருந்துச்சு என் மூஞ்சி. அஸ்வின் என்னை திட்டிகிட்டே இருந்தாங்க, எதுக்கு இப்படி பேசுகிற, எதுக்கு இப்படி பேசுகிற, அஸ்வினால சுத்தமாக முடியல, ஒரு மாதிரி இப்படி இப்படியே வச்சுக்கிட்டு ஆ ஓகே இப்படியே ஒரு மாதிரி இருந்துச்சு. எனக்கு அப்போவே லைட்டாக தலை வலிச்சிச்சு தலை வலிச்சிச்சு. அந்த வெயிலுக்கு வந்து ரொம்ப கிரு கிரு கிருன்னு இருந்துச்சு. எனக்கு ஏறும்போது கூட தெரியல. தேர் ஏறி மேலெல்லாம் போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டேன். ரொம்ப டயர்டு, பாடி பெயின் ஃபுல்லாக இருந்துச்சு. வெளியே வந்து தேர்லாம் முடிச்சக்கப்புறம் கிரு கிரு கிருன்னு தலை சுத்த ஆரம்பிச்சிருச்சு. அஸ்வின்ட்டு நான் சொல்கிறேன், அஸ்வினால சுத்தமாக முடியல அஸ்வின், எனக்கு அந்த கரும்பு ஜூஸ் அங்கே இருந்துச்சு, அதையாவது வாங்கி கொடு, என்னால் சுத்தமாக முடியல, மயக்கம் போட்டு விழுந்துருவேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அஸ்வின் வந்து கரும்பு ஜூஸ் வாங்கி கொடுத்தாங்க. எனக்கு வந்து சிம்டம்ஸ்னு பெருசாலாம் இல்லை, அது ஒரு ஃபைவ் டேஸ் சிக்ஸ் டேஸ் தான் தள்ளி போச்சு. அதுக்குள்ளே நான் வந்து டெஸ்ட் பண்ணிட்டேன். அதனால எனக்கு அது தெரியல. ரொம்ப தலை சுத்துச்சு எனக்கு, தலை சுத்துச்சு. நான் வந்துட்டு வெயிலுக்காக தான் தலை சுத்துதுன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் வந்து நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு எனக்கு அப்போ தெரியல. அந்த ஒரு சிம்டம்ஸ் தான் எனக்கு இருந்துச்சு. எப்படி சொல்ல, தலை வலிச்சிச்சு, லைட்டாக வலிச்சிச்சு, தலை சுத்துச்சு, மயக்கம் போடுற அந்த கிருகிருப்பு இருந்துச்சு. அது மட்டும்தான் எனக்கு இருந்துச்சு. ஆனால் நிறைய பேருக்கு வந்து அந்த வாமிட் எடுத்து தான் அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்களான்னு தெரியும். இந்த மாதிரி நிறையா சிம்டம்ஸ் இருக்கும். அது இல்லாமல் பாடியிலையுமே நிறையா சேஞ்சஸ் இருக்கும், வலி வலி இருக்கும், கை கை கால் வலி, இந்த மாதிரி நிறையா சிம்டம்ஸ் இருக்கும். ஆனால் எனக்கு அதெல்லாம் இல்லை, வெறும் எனக்கு அந்த கிருகிருப்பு மட்டும்தான் இருந்துச்சு, வேற சிம்டம்ஸ் எதுவுமே இல்லை. ஆனால் வந்து ப்ரெக்னெண்ட்டாக தெரிஞ்சு ஒரு டூ வீக்ஸ் தான். அந்த டூ வீக்ஸ் வந்து நான் டெஸ்ட் பண்ணாமல் விட்டுருந்தேன், அதுவும் அந்த கான்சியஸும் இல்லை அப்படின்றதா கண்டிப்பாக எனக்கு நிறையா சிம்டம்ஸ் வந்திருக்கும். ஏன்னா அதுக்கப்புறம் தான் வந்து எனக்கு ஸ்மெல்லு பிடிக்காம போச்சு. குக்கர் ஸ்மெல்லு சுத்தமாக பிடிக்கல, அந்த தாளிக்கிற ஸ்மெல்லு, அப்புறம் என்னது அந்த பருப்பு ஸ்மெல்லு, அந்த பருப்பு துவரம் பருப்புலாம் எங்கள் வீட்டில் செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு, அந்த வேக வச்சு அந்த ஸ்மெல்லு, இதெல்லாம் டூ வீக்ஸில் எனக்கு காட்டுச்சு. டூ வீக்ஸ்லேயே இதெல்லாம் சுத்தமாக எனக்கு பிடிக்கல, அவாய்ட் பண்ணேன். ஒரு சின்னதாக ஒன்று வந்தால் கூட வாமிட்டு, தண்ணி குடித்தாலும் வாமிட்டு, காலைல எந்திரிச்ச உடனே ஒரு மாதிரி கிருகிருன்னு இருக்கும், வயிறெல்லாம் பெரட்டும், வாந்தி எடுத்துருவேன். அந்த வாமிட்டோட கலரே வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயே ஒரு மாதிரி அருவருப்பாயிரும். ஒரு மாதிரி எல்லோ கலரில் எல்லோ கலரில் வெறும் பச்சை வாந்தியோ பித்த வாந்தியோ சொல்லுவாங்க, அது தெரியல, அதை எடுத்தேன். இந்த மாதிரி நான் டூ வீக்ஸ் செக் பண்ணலைன்னா இந்த சிம்டம்ஸ்லாம் எனக்கு இருந்திருக்கும். நான் செக் பண்ணங்காட்டி எனக்கு தெரியல, இதெல்லாம் நார்மல் அப்படின்னு சொல்லி நான் விட்டுட்டேன். என்னோட சிம்டம்ஸ் வந்து இதுதான். ஸோ உங்களுக்கு வந்து என்னென்ன சிம்டம்ஸ் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நிறையா பேர் கேட்டிருந்தீங்க இந்த மாதிரி சிம்டம்ஸ் சொல்லுங்க, யூஸ் ஆகும். எனக்கு வந்து அவ்வளோ சிம்டம்ஸ் இல்லாதங்காட்டி நான் இதை சொல்லிட்டேன். நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் சொன்னீங்கன்னா நிறையா பேருக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் ப்ரெக்னன்சிக்கு பிளான் பண்ணிட்டு இருப்பாங்க, இந்த சிம்டம்ஸ்லாம் அவங்களுக்கும் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால உங்களோட ப்ரெக்னன்சி சிம்டம்ஸ் வந்து நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க, ஏன்னா நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதனால தான். அண்ட் அப்புறம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து உங்களுக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ்ன்னு சொன்னீங்களா, அதுக்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இர்ரெகுலர் பீரியட்ஸ்னா டாக்டர்கிட்டே வந்து நாங்கள் இர்ரெகுலர் பீரியட்ஸை பற்றி பேசியிருக்கோம், போய் கன்சல்ட் பண்ணியிருக்கோம். எனக்கு வந்து ஒரு five days six days minimum அந்த ஒன் வீக்குள்ளே, அதுக்கு மேலே ஆயிரும் எனக்கு. இந்த ஒன் வீக்குள்ளே இருக்கிறதுனால டாக்டரே சொல்லுவாங்க இது வந்து நார்மல் தான், இதை வந்து நீங்கள் பெருசாக எடுத்துக்க வேணாம், ஒன் மந்த் டூ மந்த் அப்படி பீரியட்ஸ் ஆகாமல் இருந்து நீங்கள் பீரியட்ஸ் ஆனீங்கன்னா, பீரியட்ஸ் ஆகாமல் இருந்தால் தான் இர்ரெகுலர் பீரியட்ஸுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இது வந்து நார்மல் தான், எல்லாருக்கும் விஷயம் தான் நடக்கிறது தான் அப்படின்னு சொன்னாங்க. அண்ட் அப்புறம் இந்த கொஷினுமே அதிகமாக கேட்டிருந்தீங்க, உங்களுக்கு வந்து பிசிஓடி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. எனக்கு வந்து பிசிஓடிலாம் இல்லை.
நான் வந்து இடையில ஒரு வீடியோவில் வாய் விட்டேன்னு நினைக்கிறேன் தெரியாமல். ஏன்னா எனக்கு புரிஞ்சுது அதுதான். நான் வந்து பிசிஓடி இருந்தால் குழந்தை பொற எனக்கு வந்து இந்நேரம் பிசிஓடி இருந்திருந்தா நான் குழந்தை பிறந்திருக்காது அப்படின்னு சொல்லி நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். அதுக்கு வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, பிசிஓடி இருந்தால் குழந்தை பிறக்காதுன்னு உனக்கு தெரியுமா அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எனக்கு தெரியல. ஏன்னா என்னோட பழைய கமெண்ட்ஸ்ல வந்து நிறைய பேர் உனக்கு வந்து பிசிஓடி இருக்கிறனால தான் குழந்தை பிறக்கல அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்களா. அதனால நான் வந்து அப்படி புரிஞ்சுக்கிட்டேன், ஓ பிசிஓடி இருந்தால் குழந்தை பிறக்காது போல, அதனாலதான் வந்து நம்மளை சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிசிஓடினாலே குழந்தை பிறக்காது போல அப்படின்ற மைண்ட் செட் வச்சங்காட்டி எனக்கு அந்த வீடியோவில் அப்படி சொல்லிட்டேன். ஸோ அது தப்பாக இருந்தால் வந்து சாரி கேட்டுக்கிறேன். அண்ட் வந்து நிறைய பேர் டான்ஸ் ஆடுறதுக்கு வந்து பேட் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. நிறைய பேர் வந்து கேர்ஃபுல்லாக இருங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நிறைய பேர் வந்து ரொம்ப ஆக்வர்டாலாம் திட்டியிருந்தீங்க. ஸோ அதெல்லாம் வந்து என்னால் இந்த வீடியோவில் சொல்ல முடியாது. நேற்று கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த கூலியோட ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ மூவிக்கு வந்து நான் போயிருந்தேன். அப்போ வந்து எல்லாருமே வைப் பண்ணும்போது நான் மட்டும் தனியாக, ஏன்னா ஃபர்ஸ்ட்லேருந்தே அந்த டான்ஸ் எங்களோட சேனல்லே பார்த்துருப்பீங்க, நிறைய வீடியோஸ் டான்ஸ் வீடியோஸ் தான் இருந்திருக்கும். அந்த சாங் பாடுறதை விட டான்ஸ் வீடியோஸ் அதிகம். ஸோ அதனால என்னால் அந்த டான்ஸே என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல. எல்லாரும் ஆடும்போது நம்மளும் ஆடணும் அப்படின்ற ஒரு ஆசையில் நான் ஆடினேன். ஆனால் ரொம்ப சேஃபாக தான் ஆடினேன். அது மட்டும் இல்லாமல் அந்த இதுலேயும் இப்போ என்னை திட்டிருந்தீங்க. அந்த வீடியோ கொஞ்சம் நல்லா நேற்று வைரலாக போயிருந்துச்சு, நல்லா வியூஸ் போயிருச்சு. அதுலேயும் வந்து சாரு நீ திருந்தவே மாட்டியா, ஐயோ நீ ஆடவும் எனக்கு பயமா இருக்கு, அந்த குழந்தை உங்ககிட்ட மாட்டிக்கிச்சு, என்னென்னமோ கமெண்ட் பண்றீங்க. நான் எந்த அளவுக்கு என் குழந்தைய சேஃப்டியா பாத்துக்க முடியுமோ அந்த அளவுக்கு நான் சேஃப்டியா தான் பார்த்துட்டு இருக்கேன். ஸோ நீங்கெல்லாம் பேசுறது தான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்புறம் வந்து எங்களோட சேனல்ல வந்து டான்ஸ் வீடியோஸ் போட்டிருப்போம், ரெண்டு வீடியோ போட்டிருந்தோம். அது வந்து பழைய வீடியோ தான், நாங்கள் இப்போதான் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஒரு டூ மந்த்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன், அப்போ எடுத்த வீடியோ தான். ஸோ அதுக்குமே வந்து பேட் கமெண்ட்ஸ் நிறைய பண்ணியிருந்தீங்க. அது வந்து நான் ஸ்லோவாக தான் ஆடினேன். அந்த ட்ராக்கிங் அந்த எஃபெக்ட்லாம் போட்டங்காட்டி உங்களுக்கு வந்து அது வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஆடுற மாதிரி இருக்குது. ஸோ அது வந்து என்னால் என்ன பண்ண முடியும்னு எனக்கு தெரியல. தப்பாக நினச்சிக்காதீங்க. இதை வந்து எப்படி உங்களுக்கு கன்வே பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல நிஜமாவே. நான் வந்து எவ்வளோ சேஃப்டியாக என் குழந்தைய பார்த்துக்க முடியுமோ அந்த அளவுக்கு சேஃப்டியாக தான் பார்த்துட்டு இருக்கேன். ஸோ நிறைய பேர் வந்து பேட் கமெண்ட்ஸ் பண்ணுறதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த டைமில் அதை நான் அஸ்வின் எனக்கு கமெண்ட்ஸே பார்க்க விட மாட்டாங்க, நீ இதை பார்க்காத, ஒன்று கமெண்ட்ஸ் ஆஃப் பண்ணிடு, இல்லைன்னா நீ அதை பார்க்கவே பார்க்காத, நான் பார்த்துக்கிறேன், நான் டெலீட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் நம்மளை பற்றி என்ன திட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நானே நிறைய கமெண்ட்ஸை நானே பார்த்துட்டேன். ஸோ ரொம்ப டிப்ரெஷன் ஆயிரும் அந்த கமெண்ட்ஸ்லாம் பார்த்தா. அதனால இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அவாய்ட் பண்ணிட்டு இருக்கேன். நீங்களும் வந்து பேசுறதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா எங்க நல்லா இருக்கும். நான் வந்து பேட் கமெண்ட்ஸ் பண்ணுறவங்கள மட்டும்தான் சொல்கிறேன். எங்களுக்கு வந்து சப்போர்ட்டிவாக இந்த கேரிங்காக அக்கா டான்ஸ் இப்போ வேணாங்க்கா அப்படி சொல்கிறவங்களேன்னா நான் சொல்லவே இல்லை. பேட் கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க ரொம்ப அசிங்கமாக, அவங்களுக்காக மட்டும்தான் இப்படி பேசுகிறேன். அப்புறம் நீங்கள் கேட்டிருந்த சின்ன சின்ன கொஷின்ஸ்க்கு எல்லாமே நான் ஆன்சர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். மெயினாக சிம்டம்ஸ் கேட்டிருந்தீங்க, அதுக்கு வந்து ஆன்சர் பண்ணிட்டேன். பிசிஓடி இருக்கான்னு கேட்டீங்க, அதுக்கும் ஆன்சர் பண்ணிட்டேன்.
So எல்லாமே முடிஞ்சு. நீங்கள் வந்து என்கிட்ட தனிப்பட்ட முறையில் வேறு ஏதாவது கொஷின் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து அடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு அது என்னென்ன கொஷினுக்கு நீங்கள் என்னென்ன கொஷின் கேட்டிருக்கீங்களோ அதுக்கு எல்லாமே நான் ஆன்சர் வீடியோ ஒன்று போடுறேன். ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானால் வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களோட நோட்டிஃபிகேஷனில் வரும். எப்பவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில். பாய்.